Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். வா, என்னவென்று கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இது ஏற்கனவே நான் சொன்னதுதான். அதே மாலத்தான் இல்லாதது எதுவோ அதை இறைவன் இனி கொடுக்கப் போகிறான் என்று நம்பிக்கையோடு இரு. என் செல்லமே, உன்னிடத்தில் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது நீ இழந்த ஒன்றிற்காக ஏங்கி தவிக்கிறாய். நீ எப்போது சாயி சாயி என்று என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லிற்கு இடம் இல்லை. புரிகிறதா? நீ வேண்டும் வேண்டும் எனக்கு வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் சாயப்பா நான் உன்னிடத்திற்கு வந்திருக்கிறேன். உன்னை சந்தோஷமாக தூங்க வைப்பதற்காக வந்திருக்கிறேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறே அவர்களுக்கு நான் கொடுப்பேன். அதே நேரத்தில் கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்ததே என்பதை நீ மனதார உணர்ந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ இழந்ததை பற்றியும் எப்போது நீ கவலைப்படக்கூடாது. புரிகிறதா? எது உனக்கு என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. எதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும். இவற்றையெல்லாம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பது உன் சாயப்பாவின் பொறுப்பு. ஆகவே உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் தான் அதிகம் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்காகத்தானே நிச்சயமாக நல்லதொரு அருளை கொடுப்பதற்காக, நல்லதொரு செயலை செய்வதற்காகத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். முடிந்த காலத்தினை எண்ணி நீ ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போது மாறப்போவதில்லை. நடந்தது நடந்தது தான். எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. இப்பொழுது நிகழ்காலமான இன்று இந்த நொடி நீ மகிழ்ச்சியாக இரு. அதுதான் உனக்காக நான் சொல்லப்போகும் அருமையான வார்த்தை.
நிச்சயமாக நாளை பொழுதில் உனக்கு ஒன்று கிடைக்கும். அது உனக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சியான காலம் தொடங்கிவிட்டது என்பதற்கான ஒரு அறிகுறிதான். நிச்சயமாக நாளை காலை பொழுது நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் அறிந்து கொண்டேதான் இருப்பேன். நிச்சயமாக உனக்கு அள்ளித் தருவேன் என் செல்லமே. பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. அந்த சமயத்தில் உன் மனம் துள்ளும் பார். ஆனந்த கண்ணீர் விடுவாய். சாயி சாயி என்று என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் நன்றி சொல்ல. நல்லதொரு அற்புதங்களும் நிகழ்த்தத்தான் நான் அருள்பாலிப்பேன். இந்த சாய்பாபாவின் வாக்கின் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் இன்று இரவு முதல் நீ இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் இப்போது உன் கரங்களில் சேர்ந்துள்ள நாளை, இந்த நல்ல நாளை அதை மகிழ்ச்சியாக கடந்து வா. அதை மகிழ்ச்சியாக கடந்து செல்ல கற்றுக்கொள். இன்றைய நொடி, இன்றைய பொழுது, இன்றைய வாழ்க்கை உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை என்று மனதார ஏற்றுக்கொள். அதை விட்டு விட்டு பலதை எதையும் எண்ணி எண்ணிக்கொண்டே இருந்தால் உன் மனம் நொந்து போய் ரணமாகிவிடு. உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. எதிர்காலத்தில் நான் அப்படி இருப்பேன் என்பதையும் நீ ரொம்பவும் எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைய பொழுது, இன்றைய நொடி நல்லதாக இருக்கும்படி நான் உனக்கு அருள்பாலிப்பேன். நாளைய விடியல் நல்லதாக இருக்கும் என்று நான் கூறுகிறேன் என்றால் நிச்சயமாக அது நல்லதாகத்தான் இருக்கும். அது நாளை பார்த்து கொள்ளலாம். இன்று இரவு நீ நிம்மதியாக கண்ணுறங்கு. நீ தூங்கி பல நாட்களாகிறது. நன்றாக தூங்கி பல பிரச்சனைகளோடு மனதில் கஷ்டங்களை பாரங்களை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்லதொரு தூக்கம் வராது. தூக்கம் இல்லாமல் இருந்தால் உன்னால் எதையும் சிந்திக்க முடியாது. தெளிவான சிந்தனைகள் வராது. மனதில் மன அழுத்தம் கூடிவிடும். மன அழுத்தம் கூடியிருந்தால் சரியாக உணவு சாப்பிட முடியாது. உணவு சரியாக சாப்பிட முடியல முடியவில்லை என்றால் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உடம்பில் சத்து இருக்காது. எதையும் யோசிக்கக்கூடிய நிலையே வராது. அப்பொழுதுதான் உனக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். ஆகலால் தான் சொல்கிறேன், நிம்மதியாக ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் கண்டிப்பாக வேண்டும். எட்டு மணி நேரம் நிச்சயமாக நன்றாக கண்ணு அயர்ந்து தூங்கினாலே போதும். மறுநாள் நீ காலை எழுந்தவுடன் உனக்கான நல்ல சிந்தனைகள், இன்று என்னவெல்லாம் செய்யலாம், இன்றைய பொழுதை எப்படியெல்லாம் நாம் கடந்து செல்லலாம், அந்த நேர்மறை எண்ணங்கள் உன் மனதில் தோன்றும் ஒவ்வொன்றாக. இன்றைய பிரச்சனைகளை எப்படி இலகுவாக சமாளிக்கலாம் என்ற ஒரு மன தெளிவு கிடைக்கும் என் செல்லமே.
சரி, எனக்கு தூக்கம் வரவில்லை, நான் என்ன செய்வது என்று கேட்டால் ஒன்றும் இல்லை. நிம்மதியாக கண்ணை மூடு. கண்ணை மூடிவிட்டாயா? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று இந்த மந்திரத்தை உறக்கம் வரும் வரை சொல்லிக்கொண்டே இரு. கண்ணை மூடிக்கொண்டு வேறு எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு வரக்கூடாது. நிம்மதியான உறக்கம் வேண்டும் சாயப்பா என்று உன் மனதில் இடம் சொல்லிக்கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். தெளிவு கிடைக்கிறதா? இதோ நீ கண்ணை மூடி சொல்லிக்கொண்டே இருக்கும் அந்த நேரத்தில் உனக்குள் ஒரு அமைதி பிறக்கும். அந்த உன்னை சுற்றி ஒரு அமைதியான சூழல் உருவாகும். இதோ கண்ணை மூடிவிட்டாய் அல்லவா, நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் நான் வந்து உனக்கான நல்லதொரு விஷயத்தை அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று தூக்கம் வரும் வரை சொல்லிக்கொண்டே தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நாளை காலை எழுந்தவுடன் சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.